அருமையான இன்ஸ்டன்ட் கொள்ளு ரச பொடிங்க. இந்த கொள்ளு ரசப்பொடி மட்டும் இருந்தால் போதும். ரசப்பொடி எடுத்து சேர்த்துட்டு சுடு தண்ணியை விட்டிங்கன்னா ஒரே நிமிஷத்தில் ரசம் ரெடி ஆயிரும். இவ்வளவு ஈஸியாக ரசம் செய்ய முடியுமா? நீங்களே ஆச்சரியப்பட்டு போயிடுவீங்க. பேச்சுலர், ஒர்க்கிங் உமன்ஸ், அடுத்தது வெளியூருக்கு வேலைக்கு போகிற ஆண்கள் பெண்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. கண்டிப்பாக ரெடி பண்ணி கொடுங்க. வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, அடுத்தது நெஞ்சு சளி அதிகமாக இருக்கிறவங்க இது வந்து வாரத்தில் 2-3 தடவை செய்து சாப்பிட்லாங்க. நெஞ்சு சளி முழுவதும் அப்படியே வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பேனில் ஒரு 75 கிராம் அளவுக்கு கொள்ளு சேர்த்துக்கிறேன். கொள்ளு சேர்த்துட்டு அடுப்பை மீடியமாக வச்சுட்டு லைட்டாக வறுக்கிறேன். நம்ம சேர்த்துருக்க இந்த கொள்ளு லைட்டாக வறுப்பட்டோன்னே ஒவ்வொரு பொருளாக சேர்த்துக்கலாம். அடுப்பை மீடியமாக கண்டிப்பாக வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், இது லைட்டாக வறுபட்டுருச்சு. இப்போ இதில் நம்ம கொள்ளு எடுத்த கப்புலேயே ஒரு கப் அளவுக்கு மல்லி சேர்த்துக்கலாம். தனியா, வரமல்லி ஒரு கப்பு அதே கப்பில் சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ லைட்டாக இதுவும் வறுப்பட்டோடனே இப்போ அதே கப்பில் அரை கப்பு அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கிறேன். இது ஒரு 25 கிராம் அளவுக்கு இருக்கும். இப்போ அதே கப்பில் மிளகு எடுத்திருக்கேன். இது ஒரு 30 கிராம் அளவுக்கு இருக்கும். இப்போ இதில் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்து கொடுத்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ அடுப்பை மீடியமாக வச்சு இது எல்லாமே நல்லா லைட்டாக சுள்ளுன்னு சூடாகிற அளவுக்கு நல்லா வறுபடட்டும். இப்போ இதில் வரமிளகாய் ஒரு 4-5 மட்டும் சேர்த்துக்கிறேங்க. அதிகமாக வரமிளகாய் சேர்க்கக்கூடாது. இதில் மிளகு உடைய காரம் தான் அதிகமாக இருக்கணும். அதனால் வரமிளகாய் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ இது கூடவே கருவேப்பிலை இலைகளும் சேர்த்துக்கிறேன். இது எல்லாமே நல்லா சூடாக இருக்குது. இப்போ இந்த டைமில் கருவேப்பிலை சேர்த்துக்கிட்டோம்னா கருவேப்பிலை நல்லா மொறு மொறுன்னு ஆகி வந்துடும். கருவேப்பிலை சேர்த்துட்டு ஒரு 10-20 செகண்ட் மட்டும் மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இதில் இருக்க சூடுலேயே பார்த்திங்கன்னா இந்த கருவேப்பிலை நல்லா மொறு மொறுன்னு ஆயிரும். நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையாக சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்க, கருவேப்பிலை நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இது நல்லா ஆற வைக்கணுங்க. இப்போ அதே பேனில் ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் 2 கட்டி பெரிய கட்டியாக பூண்டு எடுத்திருக்கேன். இதில் இருக்க தோலை லைட்டாக எடுத்துகிட்டு ஒரு உரலில் தட்டி எடுத்துகிட்டு வந்துடுறேன். தோலை ஃபுல்லாக எடுக்க தேவையில்லை. 1-2 தோலை கொஞ்சம் மொத்தமாக இருக்க தோலை எடுத்துகிட்டு இது போல் உரலில் தட்டி சேர்த்துக்கிறேன். நான் சேர்த்துருக்க இந்த பூண்டுடைய அளவு பார்த்திங்கன்னா ஒரு 50 கிராம் அளவுக்கு இருக்கும். 2 பெரிய கட்டி பூண்டாக எடுத்திருக்கேன். சேர்த்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா அடுப்பை மீடியமாக வச்சுட்டு நல்லா செவந்து வரணும் பூண்டு, அந்த அளவுக்கு வறுத்துக்கணும். பாருங்கள், இது போல் செவந்து வர அளவுக்கு பூண்டு வறுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், பூண்டு நல்லா செவந்து வந்துருச்சு. இதை எடுத்து நம்ம ஆற வச்சுக்கலாம். இப்போ அதே பேனில் ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு புளி ஒரு 50 கிராம் அளவுக்கு இருக்கும். இதை வந்து சேர்த்துக்கிறேன். புளியில் இருக்க ஓடு நார் அதெல்லாம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. சேர்த்துக்கோங்க, எல்லாம் எடுத்துகிட்டு சேர்த்துக்கோங்க. நல்லா சுத்தமான நயம்புளியாக வாங்கி செய்யுங்க. மண் தூசி எதுவும் இல்லாத அளவுக்கு பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக ஓடு நார் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு சேருங்க.
இப்போ பாருங்கள், நல்லா இதுவும் சுல்லுன்னு சூடாகணும். இந்த புளி சேர்த்துருக்கோம் பாருங்கள். புளி நல்லா சுல்லுன்னு சூடாகிற அளவுக்கு அடுப்பை மீடியமாக வச்சு நல்லா வறுத்து கொடுத்துக்கிறேன். இப்போ பாருங்கள், இதுவும் நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதையும் எடுத்துக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிறேன். கண்டிப்பாக மிக்சி ஜாரில் ஈரம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. நம்ம அதிக நாள் அப்போ தான் வச்சு யூஸ் பண்ண முடியும். இப்போ வறுத்துருக்கிறத சேர்த்துட்டு புளி, வறுத்த புளியும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இன்னும் ஒரு சில பொருள் இதில் சேர்க்கணும். நல்லா இது போல் நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நைஸாக இருக்கணும். இது சரியாக இருக்கும். இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கிற பூண்டு இருக்குது பாருங்கள், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். அதே ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் சேர்த்துக்கிறேங்க. அதே ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை லைட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ரொம்ப நைஸாக அரைக்க தேவையில்லை, சும்மா ஒன்று ரெண்டாக அரைப்பட்டால் போதும். இப்போ பாருங்கள், இது போல் லைட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். அவ்வளோதான், சரியாக இருக்கும். இதை நல்லா ஆற வச்சுட்டு ஒரு பாட்டிலில் போட்டு வைங்க. 3 மாதம் வரையும் நீங்கள் வச்சுருந்து யூஸ் பண்ணலாம். வெளியில் வச்சிங்கன்னா ஒரு மாதம் வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா 3 மாதம் வரையும் வச்சுருந்து யூஸ் பண்ணலாம். கெட்டு போகாமல் ரொம்ப சூப்பராகவே இருக்கும். ஒரு தட்டில் சேர்த்துட்டு நல்லா ஆற வச்சுட்டு ஒரு பாட்டிலில் போட்டு எடுத்து வச்சுக்கலாம். இன்ஸ்டன்ட் ரசம் வந்து இதுலேருந்து எடுத்து வைக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்ல மணமாக இருக்கும். நான் இந்த ரசப்பொடியை வச்சு 2 விதமாக உங்களுக்கு ரசம் சொல்லி காட்டிருக்கேன். அது 2 விதத்தையும் பாருங்கள். இப்போ ரசப்பொடி ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு நல்லா கொதிக்க வச்ச தண்ணியை சேர்த்துக்கிறேன். கண்டிப்பாக தண்ணி நல்லா கொதிக்க வச்ச தண்ணியை சேர்த்துட்டு இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகள், கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்கிறோம். இது வந்து ஃபஸ்ட்டு ரசம். இது போல நீங்கள் செய்து சாப்பிட்லாம். டக்குன்னு ரசம் வேணும்னு நினச்சிங்கன்னா இன்னொரு ரசம் சொல்லியிருக்கேன், அதுவும் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு 10 நிமிஷம் கழித்து பார்த்தா நல்லா மணமணக்கிற ரசம் ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதில் பார்த்தீங்கன்னா ஆயில் கூட இல்லை. வெயிட் லாஸ் பண்ணுறோம்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ரசம் ரொம்ப சூப்பராகவே இருக்கும். இல்லை எனக்கு அது போல் சாப்பிட பிடிக்காது, கொஞ்சம் தாளித்து தான் சாப்பிட பிடிக்கும்னா இப்போ வாங்க இந்த ரசத்தை பாருங்கள். இப்போ ஒரு பேனில் கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சம் கடுகு மட்டும் சேர்த்துட்டு இதில் ஒரே ஒரு பழம் மட்டும் தக்காளி நறுக்கினதை சேர்த்துக்கிறேன். ஒரு பழம் சேர்த்துனா போதும் இந்த அளவு ரசத்துக்கு. தக்காளி நல்லா வதங்கினோன்னா இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த ரசத்தை எடுத்து ஃபுல்லாக முழுவதும் சேர்த்துட்டு உப்பு சேர்த்துக்கிறேன். இதில் உப்பு வந்து நம்ம ரசப்பொடிக்கு மட்டும் தான் சேர்த்துருக்கோம், அதனால் உப்பு பத்தாது. அதனால் உப்பு மட்டும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சுற்றிலும் நுரக்கட்டி வர அளவுக்கு ரசத்தை வந்து கொதிக்க வச்சுக்கலாம். கொதிக்க விட்டுறக்கூடாது, சுற்றிலும் நுரக்கட்டி வரணும். பாருங்கள், இது போல் நுரக்கட்டி வந்தோடனே இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஒரே ஒரு பச்சை மிளகாய் மட்டும் சேர்த்துக்கிறேன். நல்லா மணமாக இருக்கும், விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப சூப்பராக 2 விதமான ரசம் ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு தாளித்து செய்யணுன்னா இது போல் செய்துக்கலாம். தாளிக்காமல் டக்குன்னு ரசம் செய்யணுன்னா ஃபஸ்ட்டு செய்து காட்டின பாருங்கள், அது போலே செய்துக்கலாம். இப்போ இந்த ரசப்பொடி ஒரு பாட்டிலில் போட்டு வெளியில் வச்சு ஒரு மாதம் யூஸ் பண்ணலாம். ஃப்ரிட்ஜில் தாராளமாக 3 மாதம் வச்சுக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள்.